வந்து ஐயோ ஐயோ மாட்டிக்கிட்டேன் ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து ஷூட்டிங் பண்ண ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த படம் ஃபுல்லாமே முடிஞ்சிருச்சு, சாங் மட்டும் இதே பண்ணல. அப்போ சிம்பு சார் ஒரு வாட்டி கூப்பிட்டு, டேய் விக்கி, நீ இந்த மாதிரி பாட்டு எழுதும்போது வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து எழுது, மாட்டிக்கிட்டேனேன்னு நீ வச்சனால பாரு, இந்த பாட்டை எடுக்க முடியாம எவ்வளோ நாள் வந்து திமிரு காட்டாதடி தானே இருந்துச்சு, அது ஃபிலிம் ஃபிலிம் காட்டாதடின்னு வச்சுக்கலாம், அது ஏன் திமிரு அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஃபிலிம் காட்டாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பும் போட்டுக்கலாம் லியான் அப்படின்னு சொன்னேன். Okay bro okay bro okay ப்ரோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஆடியோ ரிலீஸில் தான் தெரிஞ்சது திமிரு காட்டாதுன்னு தான் வச்சாங்கன்னு சொல்லிட்டு. அதை நான் திருப்பி எழுதும்போது ப்ரோ இந்த வாட்டி எந்த வேர்டும் மாற்ற மாட்டீங்களேன்னா ஒரு நல்ல வேளை எதுவும் மாற்றலை. I sincerely feel that uh, Pradeep is a star material where uh, he will have a lot of fans and lot of fan following for his image, the way he acts, the way he converts a character. அவர் அந்த கேரக்டர் எப்படி ப்ளே பண்ணுறாரோ அதுக்கு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் வரும். அது இந்த வ வரப்போகிற எல்லா ஃபிலிம்ஸுமே அதோட இதாக இருக்கும் அப்படின்னு, ஐ மீன் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும் நான் I sincerely believe that. And Ashwath சொல்லணும்னா, நான் என் ஸ்கிரிப்ட் டைமில் கூட நான் நிறைய அஸ்வத்தோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். I have very good respect for him because he doesn't have ஒரு ஒரு ஈகோவோ இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லாமல் he's very easy to talk to. நான் சாங்ஸ் எழுதும் போது கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. அவரோட அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் நார்மலாக ஒர்க் இல்லாத ஒரு டைம்லேயுமே வந்து we used to hang out அந்த மாதிரி ஒரு நிறைய இது. இப்போ இந்த படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் யூரோப் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வழித்துணைய சாங்கில் வர எல்லா மாண்டேஜ் இடத்துக்குமே கூட்டு போகிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. I hope he sticks to the promise and I wish everyone இந்த மூவியில் இருக்கிறவங்களை Kayadu and Anupama, there's a very nice cast. And லியானோட work பண்ணுறது I think இதுக்கு முன்னாடி ஒரு ஒரே ஒரு பாட்டு மட்டும் ஒர்க் பண்ணியிருக்கோம், திமிரு திமிரு காட்டாதுன்னு சொல்லி ஒரு சாங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த I have very fond memories அந்த சாங். அந்த சாங் அப்போது நான் ஒரு வேர்ட் சொன்னால் அவர் கடைசி வரைக்கும் அந்த வேர்டை வந்து வைக்கவே இல்லை. அட்லீஸ்ட் இப்போ வந்து இந்த பாட்டில் என்ன எதுவுமே என்னோட வேர்ட்ஸ் எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் அலோவ் பண்ணதுக்கு thank you so much.
அது என்ன வேர்டு சார்?
இல்லை, நான் சொன்னேன் அந்த திமிரு காட்டாதடி தானே இருந்துச்சு, அது ஃபிலிம் ஃபிலிம் காட்டாதடின்னு வச்சுக்கலாம், அது ஏன் திமிரு அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஃபிலிம் காட்டாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பும் போட்டுக்கலாம் லியான் அப்படின்னு சொன்னேன். Okay bro okay bro okay ப்ரோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஆடியோ ரிலீஸில் தான் தெரிஞ்சது திமிரு காட்டாதுன்னு தான் வச்சாங்கன்னு சொல்லிட்டு. அதை நான் திருப்பி எழுதும்போது ப்ரோ இந்த வாட்டி எந்த வேர்டும் மாற்ற மாட்டீங்களேன்னா ஒரு நல்ல வேளை எதுவும் மாற்றலை. அப்புறம் லிரிக்ஸ், இந்த படத்தில் லிரிக்ஸ் எழுதும்போது ஜென்ரலாக நான் பாட்டு லிரிக்ஸ் எழுதும்போது I I write it from my heart. அதை அது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி நான் யோசிப்பேன். சில பாடல்கள் சில பாடல்களுக்கு வந்து ரொம்ப will feel very close. For example, ஒரு ஒரு வாட்டி வந்து இது ஒரு இன்சிடென்ட், என்னோட போடா போடி படம் டைமில் அதில் வந்து ஒரு சாங் இருக்கும். அது வந்து ஐயோ ஐயோ மாட்டிக்கிட்டேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டப்போ அந்த பாட்டு வந்து ஷூட்டிங் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த படம் ஃபுல்லாமே முடிஞ்சிருச்சு, சாங் மட்டும் இதே பண்ணல. அப்போ சிம்பு சார் ஒரு வாட்டி கூப்பிட்டு, டேய் விக்கி, நீ இந்த மாதிரி பாட்டு எழுதும்போது வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து எழுது, மாட்டிக்கிட்டனேன்னு நீ வச்சனால பாரு, இந்த பாட்டை எடுக்க முடியாம நீ எவ்வளோ நாள் வந்து மாட்டிக்கிட்டு முடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ அவர் அது ரொம்ப கேஷுவலாக தான் சொன்னாரு. சரி, அப்போ அப்போலேருந்து ஆனால் எனக்கு அது ரொம்ப ஒரு இது. ஏன்னா நான் முத முதல்ல பாட்டு எழுத ஸ்டார்ட் பண்ணும்போதே, டேய் நீ நல்லா தான்டா எழுதுற, நீ எழுதுற அப்படின்னு அவர் தான் ஓகே அப்படின்னு சொன்னாரு. அப்போ இந்த ஒரு வே ஓகே ஒரு மாட்டிக்கிட்டேனேன்னு எழுதியிருக்கோம், கரெக்ட், ஆமால அவங்க ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு இது எடுக்கிறதுன்னு சொல்லி போயிடுச்சு. அதுக்கப்புறம் என் லைஃப்ல எழுதின எல்லா சாங்க்குமே அந்த லிரிக்ஸ் எழுதும் போது ஐ அதுல வந்து ஒரு ஒரு ஃபீல் கரெக்டாக அதுக்குள்ள நம்ம என்ன எழுதுறோம், ஏது எழுதுறோம், இப்போ எல்லாமே இனிமே நல்லா தான் நடக்கும், பட்டாசு கொளுத்தாம
கொடுத்தாங்க.
சார் எல்லாம் சார் ஓகே.
வெடிக்கும் அப்புறம்
எனக்கு ஒரே டவுட் விக்கி சார், இதெல்லாம் வந்து மாஸ் சாங்ஸ், ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவான நோட்டு, ஓகே. இந்த காதல் பாட்டு எழுதும் போது அப்படியே உருகிடுறீங்க, எங்களையும் உருக வச்சிடுறீங்க.
இல்ல இல்ல அதான் அதான் everything whatever it is. So ஆக்சுவலாக அந்த சாங் அந்த எல்லாமே இனிமே பாட்டு எழுதுறதுக்கு முன்னாடி கையில படமே கிடையாது. அந்த பாட்டு எழுதி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு படம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான். அப்படி இருக்கும்போது இப்போ இதுலேயும் வந்து இப்போ இவர் வரும்போது நான் சொன்னேன், தலை இந்த உங்க இது அப்போ ஆடியோ லான்ச்சோ இல்லை ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வரும், வரும்போது அந்த பாட்டு வரும், அப்போ நீங்க வரும்போது அந்த ஆரம்பிச்ச இடம் தெரியாது அப்படின்னு வரும். அந்த இடத்துல ஏறிவா ஏறிவா ஏறிவான்னும் போது நீங்க அப்படியே ஏறி வருவீங்க, அப்படியே நம்ம போவோம்,
ஆஹா,
அடடடடா.
ரெண்டு பேரும் ஷேக் அங்கே கொடுப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லிட்டு இருந்தோம். அதை பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த லிரிக்ஸ் எழுதுறது ரொம்ப ஒரு I feel very nice about it and thanks for constantly giving me opportunities to write these lyrics. ஒரு டைரக்டர் டு டைரக்டர் சம்டைம்ஸ் அது நடக்காது, பட் it's very என்ன சொல்றது, it's very sweet of you to give me this opportunity and I really wish Dragon sure shot கண்டிப்பாக பயங்கர ஒரு பெரிய ஹிட் ஆகும். அதில் ஈவன் ஒரு சின்ன டவுட் கூட இல்லை. ட்ரெய்லர் ஆல்ரெடி வைரலாக போயிட்டு இருக்கு. And I hope everyone watches this film in theatre and all the best. Okay, thank you.
Thank you sir, thank you.
thank you thank you thank you so much. So வருஷத்தோட best நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கோட் பண்றப்போ ஒரு தடவை உங்களை கோட் பண்ணி ஏதோ ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்து அந்த ஸ்டோரியை பார்த்தோம். இன்னைக்கு இப்படி டிராகன் ஸ்டோரியில உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறது எங்களோட சந்தோஷம். ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு சூப்பராக நடந்துட்டு இருக்கு. சுத்தி அவ்வளோ நல்ல நண்பர்கள் இருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி, லைஃப்ல ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ முக்கியமா எங்களோட டார்லிங் பார்க்குறாரு அப்படின்றது மட்டும் சொல்லணும். இப்படி இந்த மேடை வந்து நிற்கிறதுக்கு, ஏன்னா படத்துலையும் அவ்வளோ சூப்பராக சக்ஸஸ் தேடி போற ஒரு ஃப்ரெண்டு, இப்போ ஒரு சம்பளம் காசு இல்லைனா கூட ஏன்டா எங்ககிட்ட வாங்கி கொடுக்குறன்ற அளவுக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கீங்க. ஸோ நட்பை எங்க விஜய் சித்து எப்படி பார்க்குறாரு?
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்னை இங்கே நிப்பாட்டியிருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு விக்னேஷ்காந்தை மீட் பண்ண வச்சுது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது. இவ்வளோ பேர் வீடியோ பார்த்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இதை என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டது. அதே மாதிரி படத்துலையும் என்னோட கேரக்டர் பேர் அன்பு. நானும் அவனும் நானும் பிரதீப் பிரபுவும் வந்து பயங்கரமான ஒரு அந்த காலத்துல ஒரு சூர்யா தேவா அப்படின்னா அந்த அடுத்த காலத்துல இந்த அன்பும் பேர்லாம் ரிவீல் பண்ணலாமா? சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதா? என்ன எங்கேயும் மிரட்டுற, நீ வெளில வாடி. அதனால அதான் பேர் ரிவீல் பண்ணல, என் பேர் அன்பு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நட்பு இந்த படத்துலையும் பார்க்கலாம். அண்ட் நிறைய பேர் வந்து இதை நிறைய இடங்கள்ல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இது வந்து அந்த படமா இருக்கு, இது வந்து இந்த படமா இருக்குன்றது. ஆனா இது நான் பார்த்துட்டேன், அதனால சொல்றேன், நீங்க யோசிக்கிற எந்த படம் மாதிரியும் இருக்காது. இது புதுசா ஒரு நல்ல படமா உங்களை என்டர்டெயின் பண்ற படமா தான் இருக்கும். அதுல நான் ஷோரா சொல்றேன். Thank you.
Thank you, thank you.
Super darling.
பெரிய பெரிய படம்லாம் பண்ணியிருக்காங்க. கரெக்டா எனக்கு ஃபர்ஸ்ட் நாள் அதுல வேற எது ட்ரைபாடு அந்த மாதிரி போட்டா கூட சாருக்கு பெரிய ஒரு கஷ்டம் இருக்காது. ஷோல்டர்ல தூக்கி வச்சிட்டாரு என்னோட ஷாட். அப்போ நான் வந்து நிக்கணும், ஒரு மார்க் கொடுக்குறாரு, நான் தாண்டி போய் அவர் மடியில விழுவுறேன். ஏய் here man here அப்படின்றாரு. Sir one one minute sir, sweat ஆகுது. அப்புறம் அவர் பார்த்துட்டாரு, ஒரு நிமிஷம் லைட்டா ஆஃப் பண்ணுங்க தம்பி கொஞ்சம் பயப்படுறாப்லன்னு சொல்லி வந்து அவரே எனக்கு ஸ்வெட்டெல்லாம் தொடச்சு விட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, chill, we have time, we have everything அப்படின்னாரு. ஓகே சார், ஒண்ணுமே புரியல, நான் போயிடுறேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜாலியா ஃப்ரெண்ட் ஆகி லாஸ்ட் நாள்லாம் எனக்கு பேக்கப்னு சொல்லும் போது யாரெல்லாம் எனக்கு கை தட்டினாங்கன்னு தெரியல, சார் எனக்காக பாட்டு பாடி ஹிப் ஹிப் ஹூரே ஹிப் ஹிப் ஹூரே அதெல்லாம் சொன்னாரு. ஸோ சாரோடய ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Thank you sir.
அது நீங்க பேசுறதுலயே வந்து நல்லா தெரியுது, டக்குன்னு வந்து இமிடேட் பண்ணி யார் எப்படி பேசுவாங்க கரெக்டா சொல்லிடுறீங்க, சரிங்களா? ஆனா அஸ்வத் சார் வந்து எப்படி வேலை வாங்கினாரு, ஒரு டைரக்டரா அவர் எப்படி உங்ககிட்ட வேலை வாங்கினாரு, பிரதீப் சாரும் அவரும் எப்படி பேசிப்பாங்க, சித்து அவர்களுக்கு வந்து எப்படி வேலை வாங்குவாரு, இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி காட்டுங்க, பேசி காட்டுங்க.
பண்ணி காட்டணுமா? இல்ல
இப்ப இப்பதான் டிஓபி மாதிரியே பேசி காட்டுங்களே, கூட இருந்து அப்சர்வ் பண்ணிருப்பீங்கல்ல.
இல்ல அவங்க வந்து ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்றனால ஒரு டேரக்டர் ஒரு ஆக்டர் அவங்களுக்குள்ள இருக்க ஒரு கான்வர்சேஷன் மாதிரியே இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் கேஷுவலா இருக்கும். ஏ மச்சான் நான் இது ஒண்ணு பண்ணிருக்கேன்டா, நான் இது ஒன்று பண்ணி, ஏ மச்சான் நான் இது ஒன்று போடுறேன்டா, ஏ நான் இது பண்றேன்டான்னு ரொம்ப கேஷுவலா பேசிப்பாங்க அவங்க. ஸோ அது பார்க்கும்போது உண்மையாலே இப்படி ஒரு ஃப்ரெண்டு நமக்கு இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்.
எப்படி இங்கேயே இருக்கார் பக்கத்துல, இப்படி ஒரு ஃப்ரெண்டு நமக்கு இல்லையேன்ற ஃபீல் வந்திருக்குமா?
அதுதான் இவர் அவர் ஃப்ரெண்ட் இல்லைங்க, எங்க அண்ணன்.
அங்கேயும் அண்ணனா தான் இருந்தாங்க, அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் இருந்தாங்க. பட் மச்சான் இது நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் darling. But anyway thank you darling. எங்களுக்கு என்ன ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா, நாங்க பார்த்து ரசிக்கிற ரெண்டு பேரை இன்னைக்கு வெள்ளித்திரையில பார்க்க போறோம், ரசிக்க போறோம், கொண்டாட போறோம். அவ்வளவு பெரிய சந்தோஷம்.
Very much.
கண்டிப்பா ஒவ்வொரு கைத்தட்டலும் உங்களுடைய உழைப்புக்காக கிடைக்கிறது தான். Loads of love to you. இன்னும் பல படங்கள் உங்களை பார்க்க அண்ட் ட்ராகன் ஸ்க்ரீன்ல என்ஜாய் பண்ண எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் darling.
Thank you thank you ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
Thank you and love you.
ட்ராகன் படம் பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் திரையரங்குல பார்த்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. Thank you, love you all.